வணக்கங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. நான் எள்ளு துவையலுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். எள்ளு ஒரு கப்பு, தேங்காய் கால் சில் கால் மூடி, வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை, உப்பு, இதுதாங்க. வாங்க, ஒரு மண் சட்டி இல்லைன்னா இரும்பு வடை சட்டியில் அந்த எள்ளு போட்டு பொரிஞ்சு வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காய், கருவேப்பிலை, வரமிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு உங்களுக்கு பச்சையாக போட பிடிக்கும்னா அரைக்கும் போது போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது வறுக்கும் போதே ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு போட்டுக்கோங்க. பாருங்கள், எள்ளும் பொரிஞ்சு வந்துருச்சு. இது ரெண்டும் ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகும். எள்ளு துவையல் ரொம்பவே சூப்பருங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ லெமன் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கடுகு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு, லெமன் ரெண்டு லெமன் புழிஞ்சு எடுத்திருக்கேன். அப்புறம் மூணு பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள். இப்போ வாணலியில் எண்ணெய் விட்டு சூடானோனையும் கடுகு பொரிய விட்டு ரெண்டு பருப்பையும் போட்டு செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அது வர் வறுபட்ட உடனே நம்ம வச்சுருந்தோம் இல்லையா மஞ்சத்தூள், இந்த ஃபஸ்ட்டு வந்து மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, அடுத்ததாக மஞ்சத்தூள், அப்புறம் பெருங்காயத்தூள், உப்பு, இதெல்லாம் போட்டு ஒரு கலர் கலரி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம துவையலுக்கு ரெடி பண்ணி ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதை போய் அரைச்சிக்கலாம்.
சரி ஆ சரிப்பா.
முதல்ல தேங்காய், வரமிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு கூடவே பச்சையாக மூணு பல் பூண்டு, உப்பு இதுவும் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம்.
அடுத்ததாக கூடவே ஒரு கப் எள்ளு போட்டு அதுக்கு தேவையான புளி சாறு, அதாவது நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கோங்க.
ம்.
நான் சாறு வச்சுருந்ததுனால அதை அப்படியே அந்த பேஸ்ட் ஊற்றிக்கிட்டேன். இப்போ சூப்பராக துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆ.
சாப்பாடு கிளறிக்கலாம். அந்த தாளித்து வச்சதோட சே சூடான சாப்பாடு, மல்லி இலை கொஞ்சம், லெமன் சாறு, இது எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி கிளறி எடுத்துக்கலாம். லெமன் சாப்பாடு இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
செல்லு செல்லு இருக்கு நான் என்னோட வில்லேஜ் கேட்டுருந்தேன்.
பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.
ம்.
உங்களோட கமெண்ட்ஸ் தாங்க எங்களுக்கு பூஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருக்குதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். ரெண்டு கப் எள்ளு போட்டு வறுத்து எடுத்திருந்தேன். அதில் ஒரு கப் துவையலுக்கு எடுத்துகிட்டு ஒரு கப்பு வந்து பொடிச்சு கூடவே கருப்பட்டி கொஞ்சம் போட்டு எள் உருண்டை பண்ணி கொடுத்துருக்கேன்.